ஆ
ஓரத்துக்கு ஓட ஓட வருது பாருங்க.
ஆமாம், நல்லா சுற்றுங்க, ஒதுங்கிடக்கூடாது.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வரும்.
அந்த பக்கம் போயிடுறீங்களா?
ரொம்ப லூஸாகுது.
சுண்டி தூண்டை எங்கே கிடக்கு?
என்ன லூஸ் விட்டுருச்சா? ஒன்றத்தையும் காணோம். எப்படி மாப்பிள்ள?
மீன் தான் அது. எப்படி நம்ம நான் போகுது பாருங்க நூல்.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்க. ஒதுங்கிடக்கூடாதுண்ணே.
ஒதுங்கிருச்சு. என்ன பண்ணுறது?
ம், அங்கே ஏறிடுச்சு.
ஏற்ற ஏற்ற ஏற்றம் ஆமாம் ஏற்றம். திரும்பி வரும். ஆ திரும்பி வரும்.
இல்லையா?
வரும் வரும்.
அதான் அது கரெக்டாக இழுத்த போஸுக்கு அப்படியே திரும்பிட்டு.
அது மாதிரி பண்ண முடியாது.
அதான் இழுத்த போஸுக்கு நம்மக்கிட்டே வந்துச்சு பாருங்க. நான் அதுலேயும் எடுக்குது. டேங்க் கிளீனர்
ம்
கெண்டை தான்.
பெரிய சைஸு, சின்ன சைஸ்னால் தாண்டி இருக்கும்.
நான் மீனை பார்க்குறேன்னா இந்த எடுத்து மாற்றி வச்சிடலாம். இது
அதில் பார்க்க விடும். க்ளோஸ் பண்ணு.
க்ளோஸ் பண்ணிட்டியா?
பெருசாண்ணா? ஆ, மயிலனா இப்படி இழுக்காதுல்ல, அங்கேயும் இங்கேயும் ஓடாது. அப்பா முரட்டு சைஸு. மயிலனா இங்கங்கேயும் இழுக்காது.
என்ன பார்க்கவே விடல.
நாங்களும் பார்க்கல.
இப்போ கலக்கிட்டு கிடக்கு பாருங்க.
மயில இருக்குமா அது? வாயை கழுவுறாங்க.
இல்லைண்ணே, மயிலண்ணா இப்படி இழுக்காதுல்லண்ணே.
ரொம்ப டைட்டு.
மெதுவாக இழுங்க. போராடினாலும் ஒன்றும் இல்லை. அப்பா கட்லா.
கட்லா கட்லா, அச்சன கட்லா.
கச்சா ரெடியாக இருக்கு. வாய் நல்லா ஓப்பனாக
முரட்டு சைஸாக இருக்குது.
ஏய், யூஸ் பண்ணி விடு.
லூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ட்ராக் யூஸ் பண்ணு.
ட்ராகை லூஸ் பண்ணி விட்டு.
லூஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன்.
அன்சைஸு போராட்டம்.
எப்பா கீழே போகுது பாருங்க, அப்படியே விட்டு விடுங்க போட்டு.
போட்டும் போட்டும் போட்டும். இன்னும்
எப்போ
போட்டும். வா, மூஞ்ச கட்டாதீங்க, மூஞ்ச கட்டாதீங்க, பிச்சுக்கும்.
கொஞ்சம் இங்கிட்ட வாங்க, கீழே உட்காந்துங்க.
அலசிட்டு போய் பாருங்க.
சரி மாப்பிள்ள, ஒன்றும் பண்ணிடாதீங்க.
கச்சா கிடைக்க கொடுக்குறீங்களா?
வேணாம் வேணாம், தேவை.
போகவே கூடாது. மூஞ்சி அப்போ தான் பட்டாருன்னு அடிச்சுப்போம்.
அப்படியே பாருங்க.
இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க, இந்த சைடு, இந்த சைடு.
ஒரு நிமிஷம் ஐயா.
ஆ சூப்பர். அப்பா ஓகே சூப்பர்.
போல.
ம் எடுங்க எடுங்க போடுங்க.
ஈரம்.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. பாப்பா தானே.
பால் எவ்வளோண்ணா இருக்கும்?
ஒரு 10 கிலோ இருக்கும்.
அது என்ன அதை அடிச்சிச்ச?
அது ஏதோ வச்சு.